நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் வருகிறார் அப்படிங்கிறது திருமந்திரம். சாமி அன்பே கருணையே வடிவானவர்னு திருமுறைகளும் சாத்திரங்களும் சொல்லுது. சாமியோட வடிவங்களை போக வடிவம், யோக வடிவம், வேக வடிவம்னு மூணா சொல்கிறாங்க. அம்மையப்பர் போன்ற போக வடிவத்திலிருந்து உயிர்கள் இந்த உலக இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு அவர் அருள் புரிகிறாரு. தட்சிணாமூர்த்தி போன்ற யோக வடிவங்கள்லேருந்து உயிர்களுக்கு அந்த யோக நெறியை உணர்த்தி அந்த உயிர்கள் அந்த யோக நிலையை அடைவதற்கு அருள் செய்கிறாரு. சரி, இந்த ரெண்டையும் நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் வேக வடிவம்னு சொல்லக்கூடிய பைரவர், வீரபத்திரர் அவங்க செய்த செயல்களெல்லாம் புராணங்களில் படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. என்ன சாமி அன்பே வடிவார்னு சொன்னீங்க, ஆனால் இங்கே வேற மாதிரி இருக்கே, இவர் எல்லாரையும் தண்டிக்கிறத பார்த்தா நமக்கே பயமாக இருக்கே அப்படின்னு சொல்ல தோணுது. வழிபாட்டு நெறியில இருந்து தொண்டு செய்கிற அடியார்களுக்கு அருள் செய்கிற அதே சாமி தான் தவறு செய்யும் உயிர்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுத்து அவங்கள திருத்துறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுத்துகிறார். இதை பார்த்தா முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. இதை விளக்குறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். பள்ளியில் பாடம் எடுக்கிற ஆசிரியர் எல்லா மாணவர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துகிறாரு. நல்லா படிக்கிறவங்கள பாராட்டுறாரு. அதே சமயம் சரியாக படிக்காமலோ இல்லை ஒழுக்கக்கேடாகவோ நடக்கும் மாணவர்களை கடுமையான தண்டனைகள் கொடுக்காரு. இந்த காலத்தில் இது ஒரு சர்ச்சையான விஷயமா பேசப்படுது. ஆனால் அந்த காலத்துலலாம் பசங்களோட அப்பா அம்மாவே வந்து என் பையனை கண்ணை மட்டும் விட்டுட்டு மீதி தோலெல்லாம் உரித்து எடுத்துருங்க, அவன் நல்லா படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட மாணவர்களை ஒப்படைச்சிட்டே போயிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர் என்ன அடித்தாரு அப்படின்னு வீட்டில் போய் சொன்னாலே நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு கேட்டு மேலே அவங்களும் ரெண்டு அடி போடுவாங்களே ஒழிய அது ஒரு பிரச்சனையாக அந்த காலத்தில் இல்லை. நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா ஆசிரியர் நல்லா படிக்கிற மாணவர்களை பாராட்டுறது அவங்க மேலும் மேலும் சிறந்து வரணுங்கிறதுக்காகவும், தவறான வழியில் போய் சரியாக படிக்காத மாணவர்களை தண்டிக்கிறது அவங்க நல்வழிக்கு வந்து படித்து ஒரு மேலான நிலையை அடையணுங்கிற அக்கறையும் அவங்க மேலே கொண்ட அன்பும் தான் காரணம். வீட்டில் நம்ம அப்பா அம்மாவும் இதே தானே பண்ணுறாங்க. ஒழுக்கமாக தன்னுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் தன்னுடைய பேச்சை கேட்காம தீய வழியில் போகிற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க மாட்டேன்னு மறுக்கிறதோட அவங்கள தண்டிக்கவும் செய்கிறாங்க. இதைத்தான் தந்தை தாய் பெற்ற தம் தம் புதல்வர்கள் தம் சொல்லாற்றின் வந்திடாவிடில் உருக்கி வளாரினால் அடித்து தீய பந்தமும் இடுவர் எல்லாம் பார்த்திடில் பரிவே ஆகும் இந்த நீர் முறைமை அன்றோ ஈசனார் முனிவும் என்றும் அப்படின்னு சிவஞான சித்தியாரில் அருணந்தி சிவாச்சாரியார் இதை நமக்கு தெரிவிக்கிறார். அதாவது அப்பா அம்மா தன்னுடைய குழந்தைகள் தன் சொல்படி நடக்காம தீய வழியில போனாங்கன்னா அவங்கள உருக்கி, அதாவது அவங்கள திட்டி ஏசி வளாரினால் அடித்து அவங்கள அடித்து தீய பந்தமும் விடுவர். அதுக்கு மேலேயும் சொல் பேச்சு கேட்காம ஊர் சுத்த போனான்னா அவனை பிடிச்சி கயிறை வச்சு கட்டி போட்டுடுறாங்க. இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தோம்னா அவங்க மேலே கொண்ட அன்பு, அக்கறை, பாசம்தான். அவங்க நல்ல நிலைக்கு வரணுமேங்கிறதுக்கு தான்.
அப்பர் பெருமானும் இதே கருத்தை வலியுறுத்தும் விதமாக, பெருமானே நான் உனக்கு எப்போதும் பணி செய்ய வேண்டும், உன்னுடைய பணியிலிருந்து நான் இந்த உலக விஷயங்களில் எண்ணம் சொல் செயலினால் ஈடுபட்டேனானால் நீ வந்து என்னை கண்டித்து தண்டித்து திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று பொருள்படும்படியாக ஓதுவித்தாய் முன் அறவுரை காட்டி அமணருடே காதுவித்தாய் கட்ட நோய் பிணி தீர்த்தாய் கலந்தருளி போதுவித்தாய் நின் பணி பிழைக்கில் புளியம் வளாரால் மோதுவிப்பாய் உகப்பாய் முனிவாய் கச்சி ஏகம்பனே அப்படின்னு அருளி செய்திருப்பதன்படி, நான் ஏதாவது ஒரு காலத்தில் இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டு உன்னுடைய பணியிலிருந்து பிழைத்து போனால் நீ வந்து புளியம் வளாரால், அதாவது புளியங்குச்சியினால் என்னை அடித்து திருத்த வேண்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டி பெறுகிறார்.
இப்படி ஒரு பிறவிக்கு அப்பா அம்மாவா வந்தவங்களே நம்ம மேலே இவ்வளோ அக்கறை காட்டுறாங்கன்னா எல்லா பிறவிக்கும் நமக்கு அப்பா அம்மாவா திகழக்கூடிய சிவபெருமான் நம்ம மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருப்பாரு. அதனால தான் அடியார்களுக்கு அன்பு செய்கிற அதே பெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கிறாரு. இதுவும் அவங்க வினையை நீக்கி தூய்மையாக்கி நல்வழிப்படுத்தத்தான். இதைத்தான் தக்ஷயாகத்தில் கலந்துக்கிட்டது, இன்னும் நிறைய தவறு செஞ்ச தேவர்களெல்லாம் பெருமான் தண்டிச்சதை காமன் உடல் உயிர் காலன் பல் காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரமன் கரம் எரியை சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ அப்படின்னு திருத்தோள் நோக்கத்தில் மாணிக்க வாசகர் நமக்கு அருளி செய்கிறார். அதாவது காமனுடைய உடலை எரிச்சாரு, காலனுடைய உயிரை காலால் எட்டி உதச்சி போக்குனாரு, சூரியனுடைய பல்லை உடைச்சாரு, நாமகளுடைய நாசியை அறிந்தாரு, பிரம்மனுடைய தலையை கொய்து எடுத்துட்டாரு, அக்னியோட கையை உடைச்சு எடுத்தாரு, சோமனுடைய கலையை நீங்கும்படியா செஞ்சாரு, தக்கனையும் எச்சனையும் தலையை துண்டா எடுத்துட்டார். இதெல்லாம் எதுக்குன்னா அவங்க செய்த அந்த வினைகளிலிருந்து அவங்களை தூய்மைப்படுத்தி நல்வழிப்படுத்தி தன் திருவடியில் சேர்த்துக்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணாரே ஒழிய அவங்கள தண்டிக்கணுங்கிற நோக்கம் அவருக்கு எப்பவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் போகியாகவும் யோகியாகவும் இருக்கிற சிவபெருமான் வேகியா இல்லை, வேகி ஆன மாதிரி நமக்கு காட்டிக்கிட்டு நம்மளை தண்டித்து நம்மளை திருத்தி நல்வழிப்படுத்துகிறாரு. அவர் மட்டும் கோவப்பட்டான்னா யாரால் அதை தாங்க முடியும்? இதை போகியா இருந்து உயிர்க்கு போகத்தை புரிதல் ஓரார், யோகியா யோக முக்தி உதவுதல் அதுவும் ஓரார், வேகி ஆனார் போல் செய்த வினையினை வீட்டல் ஓரார், ஊகியா மூடரெல்லாம் உம்பரில் ஒருவர் என்பார் அப்படின்னு சித்தியார் நமக்கு தெரிவிக்குது. அதாவது போகியா இருந்து அம்மையப்பரா இருந்து உயிர்களுக்கு போகத்தை செய்கிறாரு, உயிர்கள் உலக இன்பங்களை அனுபவிக்கும்படியாக செய்கிறார். யோகியா யோக முக்தி உதவுதல் அதுவும் ஓரார். தட்சிணாமூர்த்தி ரூபமா இருந்து நமக்கெல்லாம் யோக நிலையை கைவரச் செய்கிறாரு. வேகி ஆனார் போல், போகியா இருக்காரு யோகியா இருக்காரு, ஆனா வேகியா இருந்துன்னு சொல்லலை, வேகி ஆனார் போல் கோவப்பட்ட மாதிரி காட்டிக்கிட்டு செய்த வினையினை வீட்டல் ஓரார். நாம செய்த அந்த வினையின் பயன்களை எல்லாம் நமக்கு ஊட்டி அதை நாம் அனுபவித்து கழிக்க செய்து நமக்கு நல்ல புத்தியை கொடுத்து நல்வினைகளை செய்து, அதுவும் நான் செய்தேங்கிற அந்த தன்முனைப்பு கெட்டு இறைவன் செலுத்துகிறார்ங்கிற அந்த அறிவோடு செய்யும்போது நாம் வினையிலிருந்து நீங்கி இறைவன் திருவடியை அடைவதற்கு நமக்கு அருள் செய்கிறார். இப்போ அடியார்களுக்கு அருள் செய்கிறத அறக்கருணைன்னு சொன்ன அதே சைவம்தான் இந்த மாதிரி தவறு செய்பவர்களை ஒருத்து திருத்துவதற்காக செய்யக்கூடிய அந்த செயலை வந்து மரக்கருணைன்னு சொல்றது. அப்போ அறக்கருணையும் மரக்கருணையும் இறைவன் செய்வது உயிர்களின் நன்மைக்காகத்தானே ஒழிய, எப்படி ஒரு தந்தை தாய் தவறான வழியில் நடக்கக்கூடிய அந்த பிள்ளையை அடித்து திருத்துறாங்களோ அதே மாதிரி தானே ஒழிய, எப்படி ஒரு ஆசிரியர் நல்ல வழியில் நடக்காத படிக்காத மாணவர்களை தண்டித்து நல்லா படிக்க வச்சு அவங்கள மேல்நிலைக்கு வர வைக்கிறாங்களோ அதே மாதிரி தானே ஒழிய இறைவன் உயிர்களிடத்துல எந்த பாகுபாடும் காட்டுறதில்லை. இதைத்தான் நம்ம தெய்வ புலவரும் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை அப்படின்னு அன்புடைமை அதிகாரத்தில் நமக்கு இதை தெளிவுபடுத்துகிறார். அதனால இறைவன் எப்பவுமே அன்பே வடிவானவர். அவர் நம்ம மேல பெரும் கருணையை பொழிகிறார். நாமெல்லாம் நல்வழியில் நடந்து அவரை வழிபட்டு சிவபுண்ணியங்களை செய்து அவன் திருவடியை அடைவதற்கு முயற்சி எடுக்கும் போது நமக்கு அறக்கருணை செய்கிறார். அதே சமயத்தில் நாம் நம்முடைய அறியாமையினால் தவறு செய்து தீய வழியில் போய் பாவத்தை சேர்க்கும் போது அதை நமக்கு ஊட்டி கழித்து நமக்கு இருவினை ஒப்பு மலபரிபாகம் சக்தி நிபாதம் ஏற்பட்டு இறைவன் திருவடியையே அடைவதற்கு மரக்கருணையும் அவரே செய்கிறார். அதனால இறைவன் உயிர்களிடத்துல எப்பவுமே பாகுபாடு காட்டுறதில்ல. நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா சாமி நமக்கு கஷ்டம் கொடுத்துட்டாருங்கிறது அர்த்தம் இல்லை, நாம் செய்த வினையை நமக்கு ஊட்டி கழிக்கிறார். அதன் மூலமாக நமக்கு நல்ல அறிவையும் கொடுக்கிறார். நம்மளை இறைவன் திருவடியை அடைவதற்கான முயற்சியை எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்னு தான் நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இதுக்கு திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே அரர் மகாதேவா.